ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்கள், இங்கே இருக்கிற கோழிங்கெல்லாம் இந்த புழு சாணியை காலால் கலார கலார அது வந்து கெட்டிமாக இருக்கிற சாணி கூட ஒரு இதாக ஆகிடுது. அதை அப்படியே வெயில் காஞ்சிதுன்னா சூப்பரான எருவு கிடைக்குது. பொற பொறன்னு இந்த எருவோட இதாகிடுது. இன்றைக்கி பாருங்கள், மாடுங்க கொல்லியில் இருக்குது. அங்கே தேங்காய் மரத்தில் மாடு இருக்குது. மாட்டை எங்கேயும் பிடிச்சிட்டு போகல. ஏன்னா மாடு வந்து வெயில் மழை பெஞ்சிட்டே இருக்குது காலையிலேருந்து. மாட்டுங்களுக்கு சரியானபடிக்கு இது இல்லை. மேகமெல்லாம் கருமேகம் மூட்டம் இருண்டுன்னு இருக்கிற மாதிரி இருக்குதுல்ல, அதனால் மழை வரும், மழை வருதுன்னு தான் இருக்குது. சரி, புயல் வேறு போட்டிருக்காங்களா, அதனால் நான் மாட்டுங்களை எங்கேயும் பிடிச்சின்னு போகல. மாடெல்லாம் இங்கே தான் கட்டிட்டு இருக்கிறேங்க கொல்லியில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அந்த குட்டி கோழி அது வந்து 8 கோழி குஞ்சு பொரிச்சிச்சு. அது 8 தான் வச்சுருக்கு. வாங்க இன்னொரு கோழி குஞ்சை காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதோ இங்கிட்டு ஒரு அந்த பானைக்கு அப்புறம் வந்து ஒரு 8 கோழி குஞ்சு வச்சுருக்கு. வாங்க இன்னொரு கோழியை காட்டுறேன் நான். எனக்கு கோழி வளர்க்கணுன்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் கோழினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இங்கிட்டு குஞ்சு கோழிங்கெல்லாம் இதில் வந்து இது வந்து 5 வச்சுட்டு இருக்குது. இந்த கோழி வந்து 5 கோழி குஞ்சு தான் வச்சுட்டு இருக்குது. எல்லாம் அந்த செடியில் இந்த செடியில் மறைஞ்சிட்டு இருக்கிறதுனால தெரியல. வாங்க இன்னும் கோழிங்களை நான் காட்டுறேன். அடை வச்ச கோழிங்கெல்லாம் குஞ்சு பொரிச்சு கூட்டுன்னு இருக்குங்க. பாருங்கள், அங்கிட்டு பாருங்கள், அதுதான் முத முறையாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச கோழி. அது வந்து 5 வச்சுட்டு இருக்குது. அப்புறம் ரெண்டாவது அடை வச்ச கோழியை நான் காமிக்கிறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேல் மேல் அழக்கூடாதும்மா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த கோழி வந்து 5 பொரிச்சிச்சு. அங்கிட்டு தெரியுது இல்லையா 3, அந்த 3 கோழி குஞ்சை தான் வச்சுட்டு இருக்கு. ஐயம்மா, வேற கால் மாட்டிக்கிச்சு. இங்க பாருங்க, இங்கிட்டு இருக்கு இல்லையா, இது வந்து 6 பொரிச்சுது, 3 கீரி புள்ளிய சாப்பிட்ருச்சு. அப்புறம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புதுசாக பொரிச்சதை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இது பொரிச்சு 4 நாள் தான் ஆகுது. இது வந்து 4 கோழி குஞ்சு வச்சுருக்கு. 8 நாளுக்கு முன்னாடி பொரிச்ச கோழியை காட்டுறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பூக்கொல்லியில் பூச்செடி ஒரு வழியாக கொத்தி அறுவடை பண்ணிவிட்டு அதில் கத்திரிக்காய் செடி நட்டிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டும் பாருங்கள், கத்திரிக்காய் செடி எல்லாம் நட்டிருக்காங்க. அங்கங்கே கத்திரிக்காய் செடி நட்டிருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வந்து 10ல் 8 கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு. பூச்செடியை ஓரளவுக்கு அறுவடை பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய கோழிங்க.
கோழிங்க நான் அடை வச்சு பெரிச்சுது. இன்னும் 3 வச்சுருக்கேன். கண்டிப்பாக அது 3ம் பொரிச்சு கீழே இறங்குனா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். அது எப்படியும் நாளைக்கெல்லாம் நாலு நாளைக்கு ஒரு கோழி பொரிச்சு இறங்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு கோழி ஒரு வாரம் பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பெரிய பெரிய கோழிங்களெல்லாம் இங்கிட்டு இந்த குப்பை இருக்கு இல்லையா, மாட்டு சாணத்தை வாரின்னு வந்து இங்கே தான் கொட்டுவேன், கொட்டிக்கிறோங்க நாங்கள். இந்த குப்பை கலாருது இல்லையா, அதனால் அந்த கீரி புள்ளைக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு இங்கிட்டு குப்பை இருக்குன்னு. நிறைய பேர்கிட்ட சொன்னேன், கீரி புள்ளையே வந்து சாப்பிட்ருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அவங்க வந்து சொன்னாங்க, தீன பயிர் மாட்டுக்கு தட்டு இருக்கு இல்லையா, அதனால் தீன பயிர் இருக்கிறதுனால கண்டிப்பாக கீரி புள்ள இருக்கும், அதில் மறைஞ்சிட்டு அந்த கீரி புள்ள அதில் மறைஞ்சிட்டு தான் வந்து கோழியெல்லாம் பிடிச்சி சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிட்டு பக்கத்துலேயே கொட்டி இருக்கிறதுனால கோழிங்கெல்லாம் வந்து இங்கே சீக்குது இல்லையா, அதுங்களுக்கு அந்த கீரி புள்ளைக்கு வாட்டமாக போயிடுச்சு. அது இல்லாத கீரி புள்ள நிறைய குட்டி போட்டிருக்குதாட்டங்குது, 4 குட்டி இருக்குதாட்டங்குது. அதனால் அது வந்து பிடிச்சிட்டு போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இவர் வந்து இந்த மாடு வந்து 5 மாதம் செனை, இதுவும் 5 மாதம் செனை.